இன்னைக்கு ஜோதிமணி அவர்களாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருக்கிறவங்களும் சரி, குறி வச்சு ஏமாத்துறது பெண்களை தான். ஏன்னா உங்களை தான் ஈஸியா ஏமாத்த முடியும்னு திமுக நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. குளத்து வேலையில வந்து வந்து உட்கார்ந்து உங்களுக்கு எல்லாம் செய்யறேன்னு அங்க தரையில உட்கார்ந்து பேசிட்டு போனாலும் நன்றி சொல்ல கூட வரல. நூறு நாள் வேலை திட்டத்தை நூத்தி ஐம்பது நாள் ஆக்குறேன் நாங்க, அதற்கும் முயற்சி எடுக்கல. அந்த edapadiyar ஆட்சி காலத்துல நம்ம எம்எல்ஏவா இருக்கிற நேரத்துல இருநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய் உயர்த்தி வச்சதோட இன்னும் நிக்குது. ஆனால் முன்னூத்தி ஐம்பது ரூபா தர்றேன், நூத்தி ஐம்பது நாள் தர்றேன்னு சொன்னவங்க நாடாளுமன்றத்துக்கு போனாங்களா இல்ல டெல்லியிலே தங்கி வெளியில மத்த வேலையை பார்த்தாங்களான்னு தெரியல. தொகுதியிலையும் இல்ல, அங்கேயும் இல்ல. அதனால மீண்டும் வந்து உங்களுக்கு நூறு நாள் வேலையில உட்கார்ந்து போய் வாக்குறுதிகள் கொடுத்தால் நாம நம்ப கூடாது. ஏன்னா இன்றைக்கு edapadiyar அவர்கள் கிராமத்தில் இருக்கிற நூறு நாள் வேலை பார்க்கிற பெண்களுக்கு நாம உதவி செய்யறதா இருந்தா அவங்க சம்பளத்தை உயர்த்தணும், அதுதான் செய்ய முடியும். அந்த உண்மையை மட்டும் சொல்லி ஓட்டு கேளுங்கன்னு எங்களை சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. தேர்தல் வாக்குறுதியில நானூறுல இருந்து நானூத்தி ஐம்பது ரூபாய் வரை இன்றைய விலைவாசியை மனதிலே வைத்து ஏழை எளிய நூறு நாள் பெண்களுக்கு நாம கொடுக்கணும். அந்த உண்மையான வாக்குறுதியை கொடுங்க. நான் இருநூறு நாள் கொடுக்கிறேன்னு திமுக மாதிரி காங்கிரஸ் ஜோதிமணி மாதிரி பொய் சொல்லாதீங்கன்னு எங்கள்கிட்ட சொல்லி அனுப்பிச்சிருக்கார். உங்களை போன்ற ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து வந்த அண்ணன் edapadiyar இன்றைக்கு அண்ணா திமுக எம்ஜிஆர் கட்சிக்கு தலைவரா இருக்கார். எம்ஜிஆர் எப்படி உண்மையை சொன்னாரோ அதே தான் இன்னைக்கு edapadiyar உள்ளதை மட்டும் சொல்லுவார். இவங்க மாதிரி நகைக்கடன் வைங்க தள்ளுபடி பண்றேன்னு சொல்லி இன்னைக்கு பாதி பேர் நகை சொசைட்டில இருக்குது. கல்வி கடன் மாணவர்கள் படிப்பதற்கு வாங்கிய கல்வி கடனை நாங்க தள்ளுபடி பண்றோம்னு சொல்லி ஓட்டு வாங்கினார் உதயநிதி ஸ்டாலினும் ஸ்டாலினும் தள்ளுபடி பண்றதுக்கு எந்த முயற்சி எடுக்கல. சிலிண்டருக்கு நூறு ரூபாய் குறைக்கிறேன்னு போன சட்டமன்ற தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தான், ஒரு ரூபாய் கூட கொடுக்கல. இன்னைக்கு ஐநூறு ரூபாய் நான் குறைச்சிருவேன்னு சவால் விட்டுட்டு வந்து நம்மள்ட்ட நிக்கிறாரு. பெட்ரோல் டீசல் விலை இன்னைக்கு அஞ்சு ரூபா நாலு ரூபா குறைக்கிறேன்னாரு. இன்னைக்கு வந்து என்ன சொல்றாரு, நான் ஐம்பது ரூபா குறைச்சு உங்க எல்லாத்துக்கும் ஐம்பது ரூபாய்க்கு டீசல் பெட்ரோல் தருவேன்னு சொல்றாரு. அப்ப கேட்கிறவன் கேனப்பையில இருந்தா கேப்பையில நெய் விழுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தேர்தல் நேரத்திலே பொய் வாக்குறுதிகளை தரலாம் என்று வருகிறவர்களை நீங்கள் தான் தக்க பாடம் புகட்ட வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.